அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் ஆதிப்பறையுடன் அமெரிக்காவில் ஒரு தமிழன் செய்த சம்பவம் இதோ உங்களுக்காக. ஆதிப்பறை இசையை கேட்டாலே ஆடாத காட்களே இல்லை. அந்த வகையில்தான் நம் ஆதிப்பறையை முன்னோர்கள் வாசித்த பறை இசையை கொண்டு அமெரிக்காவில் ஒரு தமிழன் சும்மா அடி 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 அடின்னு சும்மா கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. அந்த இசையை கேட்ட உடனே அமெரிக்க இளைஞர்கள் மக்களின் கால்கள் துடிப்பாக துடி துடித்து ஆட்டம் மெல்ல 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 மெல்லமாக ஆட்டத்தை போட வைத்திருக்கிறது இந்த பறை இசை. இந்த பறை இசையை வாசித்தாலே எந்த ஒரு மியூசிக்காக இருந்தாலும் அதற்கு அடங்கித்தான் போக வேண்டும். ஏன்னா நீங்கள் எப்படி டெக்னாலஜியுடன் ஒரு மியூசிக்கை கொண்டு வந்தாலும் இந்த பறைக்கு அடக்கம்தான் அனைத்து மெட்டீரியல்களும். இதுதான் உண்மை. ஏன்னா இந்த ஹார்மோனியம் பறை இசை வாசித்தாலே ஆடாத கால்களும் அழகாக ஆட்டம் போடும், பாடாத வாய்களும் மெதுவாக அசை போடும். இதுதான் உண்மை. அந்த வகையில்தான் நம்ம தோழர் ஒருவர் அமெரிக்காவில் மிக பிரம்மாண்டமாக அழகாக வாசித்து அந்த மக்களை மகிழ்ச்சி அடைய வைத்து அவர்களுடன் கூத்தாட்டமும் போட்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.